எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய வருடத்தை எப்படி நீங்க ஆரம்பிக்க போறீங்க? ஆரம்பம் தான் ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. மூன்று முக்கியமான குறிப்புகளை உங்களுக்கு முன் கொண்டு வர விரும்புகிறேன். Number one, set your goal. உங்களுக்குன்னு ஒரு இலக்கை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். என்ன இலக்கு? மனிதர்களுக்கு பல வகையான கோல்ஸ், இலக்கு இருக்கிறது, லட்சியம் இருக்கிறது. ஆனா ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு எது லட்சியமாக இலக்காக இருக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க சிந்திக்கணும். வேதாகமத்துல நமக்கென்று பல நோக்கங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். இதை தான் எடுத்துக்கங்க நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது. எனக்கென்று ஒரு இலக்கை நான் வைத்திருக்கிறேன் கர்த்தருடைய உணர்த்துதலின் பேர்ல. உங்களுடைய அந்த இலக்கு என்ன அப்படிங்கிறத நீங்க தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அடுத்து நீங்க என்ன செய்யணும்னா, நான் தீர்மானித்த இலக்கு சரியானது தானா அப்படின்னு பார்க்கணும்ல. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, நான் தீர்மானித்த அல்லது எடுத்திருக்கிறதான இந்த இலக்கு, கோல், இந்த லட்சியம், அது யாருக்கு மகிமையாக இருக்கும்? அந்த இலக்கை நான் அடைந்தால் அது தேவனுக்கு மகிமையை கொண்டு வருமா, எனக்கு மகிமையை கொண்டு வருமா? இதுதான் அந்த இலக்கு சரியானதா இல்லையா என்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். பொதுவாக உலக பிரகாரமான மனிதர்கள் பல வகையான இலக்குகளை, நான் ஐஏஎஸ் ஆகணும், நான் வந்து டாக்டர் ஆகணும், இதை நம்ம தவறு சொல்லலை, கரெக்ட். ஆனால் ஒருத்தர் ஐஏஎஸ் ஆகிறதுக்காக, ஒருத்தர் டாக்டர் ஆகிறதுக்காக, இன்ஜினியர் ஆகிறாரு, இன்னும் சொன்னா நான் தோனி மாதிரி ஆகணும், கபில் தேவ் மாதிரி ஆகணும், எதற்காக? அவங்க ஒரு பேர் புகழோடு இருக்கிறார்கள், நானும் ஒரு பேர் புகழோடு தோனி மாதிரி பாராட்டப்பட வேண்டும், ரைட், ஓகே. இந்த மாதிரி பல வகையான இலக்குகள் மூலமாக தேவநாமம் எப்படி மகிமைப்பட போகிறது? தேவன் அதில் மகிமைப்படுவாரா? அதன் மூலமாக ஜனங்களுக்கு என்ன பிரயோஜனம் உண்டாகிறது? இதை நீங்க சிந்திங்க. அந்த அடிப்படையில முதல்ல உங்களுக்கு ஒரு கோல், ஒரு இலக்கை நீங்க தீர்மானிங்க. இலக்கு இல்லாமல் தயவு செய்து இந்த வருடத்தை நீங்க என்ன செய்யாதீங்க, ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காதீங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு கோல், வேதத்தின் அடிப்படையில ஒரு கோல் வந்து நீங்க என்ன பண்ணணும், செட் பண்ணணும், சரிங்களா? நம்பர் டூ, இலக்கை நிர்ணயித்தல் வேறு. இலக்கை நம்ம நிர்ணயிச்சாச்சு, இப்ப என்ன செய்யணும் தெரியுங்களா? அந்த இலக்கு என்ன அப்படிங்கிறத உங்க குடும்பத்தாருக்கு சொல்லுங்கள். Show your goal. ஏன் வேத வசனத்துல நம்ம பார்க்கிறோம், அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவால் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நோக்கி என்ன செய்கிறேன், தொடருகிறேன். அடுத்து கிறிஸ்துவால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேன், அதை ஏற்கனவே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நம்ம தெளிவா வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் எதற்கு தேர்ந்தெடுத்தார்? புறஜாதிகளுக்கு, ராஜாக்களுக்கு, இப்படிப்பட்டவங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக தேவன் தெரிந்து கொண்டார். அந்த இலக்கை இவர் மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். தேவன் எனக்கு வச்சிருக்கிற இலக்கு என்ன? ஆனா நான் இப்ப நீங்க உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெசிபிக் இலக்கு, அதை உங்க குடும்பத்தாருக்கு அதை சொல்லுங்க. ஏன் நான் சொல்ல சொல்றேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை பார்த்து சொல்ற. நீ தேறுகிறது, நீ வளர்ச்சி அடைகிறது யாவருக்கும் வெளிப்படையா தெரியணும் அப்படிங்கிற பொழுது நீங்க எடுத்த இலக்கு உங்க குடும்பத்தாருக்கு நீங்க சொன்னீங்கன்னா அட்லீஸ்ட் அதை நம்ம சொல்லி இருக்கிறோம், சொன்னதுக்காவது நம்ம என்ன செய்யணும், கீழ்ப்படியணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா எனக்குள்ளே நான் வச்சுக்கிட்டு யாரும் நாளைக்கு என்னை கேள்வி கேட்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செய்வேன், அசால்ட்டா இருப்பேன். இது ஒரு வகையான ஒரு சைக்காலஜி. ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா பலன் கொடுக்கும் என்று நம்புகிறேன். கர்த்தர் நிச்சயமா அதற்கு உதவி செய்வார். நம்பர் த்ரீ, நீங்க ஒரு இலக்கு எடுத்தீங்க பாத்தீங்களா, அதற்காக எதை இழக்க ஆயத்தமானீர்கள்? ஒன்றாம் தேதி ஆனால் எல்லாரும் காமனாக எடுக்கிற ஒன்று ஜிம்முக்கு போகிறோம் அப்படிங்கிறது. ஜிம்முக்கு போனால் என்ன செய்யணும், காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். அப்போ தூக்கத்தை அந்த இடத்துல கொஞ்சம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. இப்படி ஏதோ ஒன்றை இழக்காம நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ புத்தாண்டு ஆரம்பிக்க போகிற நீங்கள், அதற்குள்ள வந்த நீங்க இந்த மூன்று முக்கியமான விஷயங்களை கவனத்தில் கொள்ளுங்க. இலக்கை முதலாவது தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நம்பர் டூ, அந்த இலக்கை உங்க குடும்பத்தாருக்கு, ஊருக்கு இல்லை, அட்லீஸ்ட் உங்க குடும்பத்தாருக்கு அதை தெரியப்படுது, இதை நான் செய்ய போறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு சொல்லுங்க. நம்பர் த்ரீ, அந்த இலக்குக்காக நான் எதை இழக்க ஆயத்தமா இருக்கிறேன். சரி, இந்த மூன்று விஷயமும் இருந்துச்சுன்னு சொன்னா நிச்சயமா இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.